sundarc aranmanai four அனைத்து தியேட்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படம் ரிலீஸ் ஆகி பத்து நாட்கள் ஆகியும் மவுசு குறையாமல் எல்லா சென்டர்களிலும் பட்டையை கிளப்பி வருகிறது. இதுவரை இந்த படம் ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் சாதனையும் படைத்துள்ளது. இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக பணியாற்றியவர் hiphop aadhi. பின்னணி இசை மற்றும் ரீ ரெக்கார்டிங் இரண்டிலும் பின்னி எடுத்திருக்கிறார் ஆதி. இந்த இரண்டும் படத்திற்கு பிளஸ் பாயிண்டாக அமைந்தது. இதனால் ஆதிக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இப்பொழுது லைம் லைட்டுக்கு வந்த அவரை வைத்து கல்லா கட்ட திட்டம் போட்டு வருகிறது ஐசரி கணேஷின் வேல்ஸ் தயாரிப்பு நிறுவனம். அந்த நிறுவனம் இவரை வைத்து ஒரு படம் எடுத்து அதை ரிலீஸ் செய்ய முடியாமல் அலமாரியில் வைத்துள்ளது. இப்பொழுது ஆதி லைம் லைட்டில் இருப்பதால் அதை தூசி தட்ட ஏற்பாடு செய்கின்றனர். ஆதி நடித்து வியாபாரமாகாமல் கிடக்கும் படம் தான் பிடி சார் படம். இந்த படத்தை இப்பொழுது ரிலீஸ் செய்ய போகிறார்கள். ஆதி முன்பு கொடுத்த ஃபெயிலியர் படங்களால் பிடி சார் படம் வியாபாரம் விஷயத்தால் சற்று டல்லாகினது. ஆனால் இந்த படத்தை பற்றி ஆகோ ஓஹோ என்று சொல்கிறார்கள். பிடி சார் படத்தில் வேலை செய்த அனைவரும் படம் மிகவும் நன்றாக இருக்கிறது, ஆதி கேரியர்ல இந்த படம் திருப்புமுனையாக இருக்கும் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் வியாபாரம் டல்லடிக்கவே அதை கண்டுக்காமல் விட்டுவிட்டனர். இப்பொழுது aranmanai four படத்தால் வெளிவர காத்திருக்கிறது hiphop ஆதியின் பிடி சார் படம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.